குறைக்க மாட்டேன் சொல்லிட்டேன். கட்டினா கேட்டு கம்மி இருங்க. 210 ரூபா. கிலோ 250 ரூபா, 260 ரூபா, 270 ரூபா, 280 ரூபா.
6380.
சித்தப்பு. நகர எல்லாம் செங்கலாம் குறைக்க மாட்டாங்க சொல்லிட்டப்பா.
6380.
கிலோ 200 ரூபா, 210 ரூபா, 20 ரூபா, 30, 40 ரூபா, இந்த 50 ரூபா, 240 ரூபா சித்தப்பு. 40ஆ? ஆமாம், 40 ரூபா. 150 ரூபா.
என்னமோ சொல்லுது.
பன்னீர் வத்தலை 200. யாருக்கு அது? பன்னீர் 200. 200. சரி, 150 ரூபா, 200 போடல. 150 ரூபா, 160 ரூபா, 160, 170 ரூபா, 180 ரூபா.
எவ்வளோ? 180ஆ?
ஆமா. கேட்காம கொடுங்கப்பா. சரி, 200 ரூபா, 210 ரூபா, 200 எடுக்கலாமே, எடுங்கண்ணே.
பேர் சொல்லுங்க.
அண்ணா பேரு? சரி, 220 ரூபா. அல்லுங்க நீ.
கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 350, 360, 370, 380, 390, 400, 410, 420, 430, 440, 450, 450, 460, 470. அக்கா பேர் சொல்லுங்க. இப்போ 470 எடுங்க அக்கா, காசு நான் கேட்கல, இதை தூக்குங்க பணத்தை நீங்க அப்புறம் கொடுங்க.
நல்லா இருக்கு. சரி.
800 ரூபாய்ங்க, 800 ரூபா, 810, 820, 830, 830 ரூபா, 840 ரூபா, 850 பைய பிடிங்கம்மா.
அவரே எடுங்க. யாரு?
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்கம்மா.
அவரை கொடுத்தா அவர் தான் கறி பிரிக்கிறது.
கேளுங்க, 550 ரூபாய்ங்க, 560, 570, 580, 580 ரூபா, 580, 590, 600, ராமநாதன்.
ஒரு ஆள் கேளுங்க, 1000 ரூபா, 1010 ரூபா, 1010 ரூபா, 1000 ரூபா எடுங்க.
நம்ம சமைச்சு சாப்பிட்ற மாதிரி.
நண்டு எல்லாம் 350 ரூபா, 360 ரூபா, 70, 400 ரூபா எடுக்குங்க.
100 ரூபாய்ங்க, 100 ரூபா, 100 ரூபா ராமநாதன்.
வா, நண்டு எல்லாம் கேளு, 800 ரூபா, 810 ரூபா, 810, 800 ரூபா. அதுக்கு மேல குறைக்க வாய்ப்பில்லை, குறைச்சா அதெல்லாம் போயிடலாம். சரி, 200 ரூபா, 210 ரூபா, இந்த 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, ராஜன். செங்கனியெல்லாம் கேளுங்க, 550 ரூபா எடுங்க.
100 ரூபா, 110, 120, 130, 140, 140, 150 ரூபா ஆயிப்பு மச்சான்.
கொடுவாச்சங்கனே.
அது மட்டும் தனியாக கொடுங்க யாருக்கு? ஐயா, இது தனியாக கொடுங்க.
50 ரூபா.
அது முத்துலாம் எங்கே வாங்கினா? உங்களுக்கு வேணுமா எடுத்துக்கோங்க.
பேரு சுதாகரா?
சுதாகர்.
சுதாகர் 200 ரூபா. யாருக்கு வேணாமா? ராஜா.
இதாக இருக்கு.
கேளுங்க, 600 ரூபா, 610, 620, 650, 700 ரூபா, 710, 750, 760, 800 ரூபா, 800 ரூபா, 810, 810, 810 ரூபா, 800 ரூபா ராஜா. கேளுங்க, 600 ரூபா, 600, 610, 620, 630, 630, 640, 650, 660, 600, 700 ரூபா ராஜி. அதான் இதே பிடிச்சி, இதே மாதிரியே பிடிச்சி.
காசு இல்லை.
கேளுங்க, 100 ரூபா, 110, 120, 130, 130, 140, 140, 140 எடுங்க போங்க.
மிக்சர் ஆகும்போது தான் மச்சான் எடுக்கணும்.
அதுக்குள்ள தான் எடுக்கணும் எல்லாத்தையும்.
ஆமாம்.
கேளுங்க, 800 ரூபாய்ங்க, 800, 850, 900, 1000, 1010, 1050, 1100, 200, 210, 220, 250, 260, 270, 1200, 1300, 1300 ரூபா, 1300 ரூபா. அண்ணா சொல்லுவேன் மாட்டேன். குடிச்சிட்டு எல்லாம் குடிச்சிட்டு தேவைங்க. நம்ம கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 350, 360, 370, 380, 380 ராமநாதன்.
எல்லாம் வந்துட்டு இருக்கு.
ராஜா, உரியா உரியா. கேளுங்க, 1100 ரூபாய்ங்க, 110, 120, 150, 160, 200, 300 ரூபாய்ங்க, 800 ரூபாய், 810, 820, 850, 860, 870, 880, 900, 900 ரூபா, 900 ரூபா ஐயப்பன். அடுத்து சரவணன். எந்த
என்னோட கலட்டுறான் அவன். லூசா போயிட்டான்.
கேளுங்க, 700 ரூபாய்ங்க, 700 ரூபாய், 750, 760, 770, 770, 780, 800, 800 ரூபா, 800 ரூபா ராஜு. அடி சாவடி போடுறது.
ஏய்
அது 2 கிலோ தாராளமா இருக்கும். கேளுங்க, 750 ரூபாய்ங்க, 760, 770, 780, 780, 790, 800, 800 ரூபா ஐமாமா. கேளுங்க, 500 ரூபாய்ங்க, 500 ரூபா, 510, 520, 530, 540, 550, 550, 560, 570, 580, 590, 600, 600 நீளம் அண்ணன்.
ஏன் சாக்க பிடிக்கிற? தண்ணி அது ஊத்து, நான் தண்ணிக்கிறேன், நீங்க சாக்கு. கேளுங்க, 1100 ரூபா, 110 ரூபா, 120 ரூபா, 1150 ரூபா எடுங்க.
ஒரு நண்டு டேமேஜ் கிடையாது. 1000 ரூபா, 1000 ரூபா.
அது இன்னைக்கு பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
இப்போ கனவா 250 ரூபா. உயிர் கனவா எடுங்க, கம்மி எடுக்கல. கேளுங்க, 200 ரூபா, 210 ரூபா, 200 ரூபா.
இன்னைக்கு இறால் மட்டும் வாங்க முடியாது, பார்த்துக்குவோம்.
கேளு, 150 ரூபா. உயிர் நண்டு 150 ரூபா. தேவையில்லை நண்டு. 130. அது கடமை தப்பு. 130 இருக்கு.
போதுமா?
தாங்க பேச.
கேளுங்க, 500 ரூபாய்ங்க, 500 ரூபா, 510, 520, 530, 540, 540, 550, 550 ரூபா, 560, 570, 580, 580 ரூபா, 580, 580.
ஒரு கிலோ தான் வரும்.
நீளம் அண்ணன் வேணுமா வேணாமா? Yes sir no. 550 எழுதிக்கிறீங்க.
நண்டு முடிஞ்சு அருமையான.
ஆளுலாம் காணா.
எங்க காசு?
இந்தா வரேன் வரேன்.
கேளுங்க, 200 ரூபாய், 200 ரூபா, 210, 220, 220, 230, 230, 240, 240. ராஜு
சாக்கடை எப்படி தூக்குறது?
அது ஒடிச்சு விட்ட காலம்
சதையை பார்த்துக்கிட்டியா?
அடிச்சு விட்டு உடச்சு விட்டு விட்டு போறோம்ண்ணே. கேளுங்க, 900 ரூபாய் இல்லைங்க, 900 ரூபா, 950, 960, 1000, 1050, 1100, 110, 120, 150, 160, 170, 180, 200, 210, 220, 1200 ராஜா.
இறால் திங்கிற சோறு சாப்பிடுவாங்க.
எங்க ராஜா? ராஜா யாரு?
அதுக்கு
அடிச்சு கொடுத்துட்டு போ.
800 ரூபாய்க்கு கிலோ கொடுக்கவே மாட்டான்.
கோயில்ல அடி பார்ப்போம். கேளுங்க, 800 ரூபாய், 800 ரூபாய், 810, 850, 860, 870, 900, 910, 920, 950, 1000, 1010, 1020, 1020 ரூபா ராஜா.
பாரு எடுத்து அதுக்கே முடிக்கிறான் பாரு.
ஆயிரமா போடியா? கொட்டியாது கொட்டியாது, ரொம்ப ஓடுது. 20,050, 1050, 1060, 1060 ரூபா, 1060. என்ன ராஜா? காலா கூட இருக்கியா?
அதோட கூட இருக்கிற ஆளு.
1050 ராஜா அள்ளிக்கிறேன். 1050 அள்ளிக்கிறேங்க. ஒரு சாக்கில் போட்டு, ஒரு சாக்கில் போட்டு.